ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த வேலையே ஆகாது இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை யூனிட்டி இன் டைவர்சிட்டி எல்லாரும் வேற்றுமையோடு வாழ்ந்தாலும் ஒன்றுபட்ட இந்தியா என்பதை ஆணித்தரமாக நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யலாம் இருக்கேன் என்ன செய்தி இந்தியா ஒற்றுமைங்கிறது எப்படியா நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவார் திண்டுக்கல்ல இருக்க சர்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் சர்ச் அந்த சர்ச்சுக்கு ஏற்றாப்புலேயே விநாயகர் கோயில் இருக்கான் சர்ச்சுக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு போய் மாசு முடிஞ்சோடனே சர்ச்சில் பாட்டெலாம் போடுவாங்க அருமையான பாட்ல எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன் உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எந்த வேளையிலும் துதிப்பேன் ஆதியும் நிறே அந்தமும் நிறே ஜோதியும் நிறே என் சொந்தமும் நிறே எந்த காலத்திலும் எந்த நே நன்றியால் உம்மை நான் துதிப்பேன் பேன் சர்ச்சில் பாட்டு விநாயகர் கோயில் அங்கிட்டு செட்ல வேற பாட்டு போடுவான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன் ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன் வெறும் கல்லானாலும் தனிகை மலையில் கல்லாவேன் பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன் நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன் விநாயகர் கோயில்ல அடுத்து சர்ச்சில் அடுத்த பாட்டு தொடங்கும் தேங்கினி மயிலும் ஏசுவி நாமம் திவ்ய மதுர மாமே அதை தேடிய நாடி ஓடிய வருவீர் திருச்சபயானோரே பூலோகத்தாரும் மேலோகத்தாரும் புகழ்ந்து போற்றும் நாமம் அப்படின்னு சுசிலாமா பாட்டு அங்க விநாயகர் கோயில் அடுத்த பாட்டு போடுவான் குன்றத்திலே கொண்டாட்டம் அங்கே பெண்கள் எல்லாம் இந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே பூச முடிஞ்சு நடந்து வருவேன் கே எம் கே காஃபி பார்னு ஒரு பாய் வந்து டீ கடை வச்சிருக்காரு அவர் மைக் செட்ல நாகூர் அனிஃபாவோட பாட்டை போட்டுக்கிட்டு இருப்பார் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன் அப்படின்னு போடுவார் மூணு மதத்து பாட்டையும் லியோனிங்கிற ஒரு குரல் தான் பாடிச்சு எந்த சாமியும் என் குரலை அழித்ததாக வரலாறு இல்ல மூன்று மதமும் பாட பாடனாயா என் குரல் நல்லா இருக்குது ஆனால் மதத்தின் பெயரால் மக்களை புளவுபடுத்துகின்ற பாஜக முருகன் கையில் இருக்கிற வேலை தூயிட்டு ஊர்வலத்தில் வர்றான் முருகா முருகன் கண்ணீர் விட்டு அழுகிறார் என் கையில் இருந்த ஒரே ஆயுதத்தை பிடிட்டு போயிட்டாங்களே முருகன் கையில் இருக்கும் வேலை பிடுங்கி ஊர்வலம் வந்த அதை அரசியலாக்குவது பாஜக அதே முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தி மக்கள் வழிபடுவதற்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது திராவிட மாடல் ஆட்சி மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு இதுவரை கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது இருபத்தி ஐந்து கோயில்களுக்கு தங்கத்தேர் வழங்கப்பட்டிருக்கிறது நான்கு கோயில்களில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன விபூதி பூசாத தர்மகர்த்தா யார் என்றால் அவர்தான் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் இருநூறு மடாதிபதிகளை மேடைக்கு வரவழைத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் இரண்டு இரண்டு கோடி நிதி வழங்கி பழுதடைந்த கிராமத்து கோயில்களை எல்லாம் புத்துணர்வு பெறச் செய்து புதுப்பிப்பதற்கு நிதி கொடுத்தது திராவிட மாடல் ஆட்சி ஏதோ இந்துக்களுக்கு எதிரி திமுக என்ற அந்த போலி பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஒரு கிராமத்தில் ஒரு மாடு அது நல்லா பால் கறந்து கொடுத்துக்கிட்டே அப்படியே இருந்துச்சு ஒரு ஆட்டுக்குட்டியை கோயிலுக்கு வளர்த்து விட்டுருந்தாங்க அந்த ஆட்டுக்குட்டி எங்கே வேணாலும் போய் திங்கிது அது பாட்டி நெல் பயிரை சாப்பிடுது எல்லாத்தையும் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது யாரும் அதை விரட்ட மாட்டேங்க நாங்கள் என்னென்னு கேட்டு கோயில் ஆடுடா அதை அடிக்கப்படாது அது எதை வேணாலும் திங்கிட்டோம் அப்புடின்னு ஊர் பயிரெல்லாம் தின்னு தின்னு உருண்டையாக ஆடு முரட்ட ஆடாக இருந்துச்சு மாடு பார்க்குது நமக்கு இந்த முடி தவிட பிணைஞ்சு வைக்கிறாங்க ஒரு பத்து வைக்க புள்ள அள்ளி போடுறாங்க பாலை கொடுக்குறான்னு நம்மளுக்கு இதை மட்டும்தான் கொடுக்குறாங்க அந்த ஆடு ஊரே மேயுது ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கிறாங்கலன்னு திடீர்னு ஒரு நாள் மேலதாள சத்தத்தோடு ஆட்டுக்கு மாலை போட்டு கூட்டி வர்றாங்க தந்திர டந்திர டந்தன் டஙஙஙஙஙங் தந்திர டந்திர டன் டன் டஙஙங் டன் ஆடு மாலையோடு அப்படியே நடந்து வருது அது என்னமோ திருவிழா கொண்டாட நம்மளை கூட்டு போகிறாங்க போல இருக்குன்ட்டு ஆனால் போய் நிப்பாட்டினா இவ்வளோ பெரிய அருவாளோட ஒருத்தன் நின்னா அப்போ தான் மாடு யோசிச்சு டே நம்ம மக்களுக்கு ஆ வாழ்நாள் முழுதும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம்டா ஆனால் அந்த ஆடு ஊரையெல்லாம் மேய்ஞ்சு இன்றைக்கி ஊர்வலமாக கூட்டிகிட்டு போய் வெட்ட போகிறாங்க என் மண் என் மக்களுங்கிற அந்த ஊர்வலத்தின் முடிவு அண்ணாமலை என்ற ஆடு வெட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக படுதோல்வி அடைந்து இந்தியா கூட்டணி வெற்றி போவது உறுதி என்று சொல்லி இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய எங்கள் தங்க தளபதி வகுத்திருக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் திட்டம் புதுமை பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு என்ற திட்டம் இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவிலேயே முதன்முறையாக அமுல்படுத்தப்பட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் இந்த தமிழ்நாடு போல எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் மதவெறி பிடித்த பாஜக தலைமையிலான கூட்டணி இந்த இந்தியாவை விட்டு விரட்டப்படுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை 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 என்று சொல்லி இந்தியா கூட்டணி வாழ்க இந்தியா கூட்டணி வெல்க என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்